WoWmoviesTamil சேனல்ல இருந்து நான் அபிராமி ஆனந்தன். இன்னைக்கு நான் சூப்பரான 5 காமெடி படங்களை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போற படங்கள் எல்லாமே தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம WoWmoviesTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ல போற படங்களை எந்த படங்களை எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச படங்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் 2025 வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான படக்களம் அப்படிங்கிற ஒரு ஃபேண்டசி கலந்த ஒரு காமெடி மூவி. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துல முக்கியமாவே 3 கதாபாத்திரங்கள் தான். இதுல 2 பேரு ஒரே காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. அதே காலேஜ்ல மூணாவது நபர் காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்காரு. இந்த 2 ப்ரொஃபஸர்ல ஒரு ப்ரொஃபசர் அதே காலேஜ்ல இருக்கக்கூடிய ஹையர் போஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு இன்னொரு ப்ரொஃபஸருடைய உடல் அசைவுகளை வேற ஒரு இடத்துல இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த அதே காலேஜ்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ பாத்துறாரு. இதுக்கப்புறம் இந்த 3 பேருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்களுடைய லைஃப்ல நடந்த சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படம் ஆரம்பிச்சதுல இருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்ல காமெடியாவே கொண்டு போயிருப்பாங்க. இந்த மூவில பல இடங்கள்ல காமெடி சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா சுராஜ் வரக்கூடிய போர்ஷன் எல்லாம் பயங்கர காமெடியாவே இருந்துச்சு. டெக்னிக்கலி இந்த படம் ஒரு தரமான படம் தான். அதுக்கேற்ற மாதிரி இந்த மூவில நடிச்சிருந்த எல்லாருமே ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸே கொடுத்திருக்காங்க. பர்டிகுலரா சுராஜுடைய ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த படத்துல ஃபேண்டசி கான்செப்டை உள்ள கொண்டு வந்தது இந்த படத்துடைய ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னே சொல்லுவேன். ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு தரமான படம் தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூவியை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. IMDbல 10க்கு 7.2 ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. அடல் கண்ணெல்லாம் இல்லை, நீங்க ஃபேமிலியோடயே பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் 2021 வருஷம் ரிலீஸ் ஆன தெலுங்கு படமான ஜதி ராட்னலு அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு காமெடி படம். இந்த படத்தை 2023 வருஷம் போக்கிரி ரத்னங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்ல டப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு கிராமத்துல அப்பா கூட சேர்ந்து சின்னதா ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஹீரோவுக்கு ஹைதராபாத்துக்கு போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், அப்படி ஆனாதான் கெத்து அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதனால அந்த ஊருக்குள்ள இருந்த அவருடைய 2 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு ஹைதராபாத்துக்கு போறாரு. அங்க ஒரு இடத்துல வந்து ஒரு வாடகைக்கு வீட்டை பிடிச்சி அங்கேயே தங்குறாங்க. அதே நேரத்துல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மினிஸ்டருடைய பர்த்டே பார்ட்டி ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள இந்த 3 பேரும் யாருக்கும் தெரியாம உள்ள போயிடுறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பழி இந்த 3 பேர்த்து மேலேயே விழுக இந்த 3 பேரும் அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு பாசிட்டிவா பட்ட முதல் விஷயம் இந்த படத்துடைய கதையும் திரைக்கதையும் அப்படின்னே சொல்லுவேன். படம் ஆரம்பிச்சதுல இருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொஞ்சம் கூட போரடிக்காத மாதிரி நல்லா சுவாரஸ்யமாவே கொண்டு போயிருந்தாங்க.
பல இடங்கள்ல காமெடி சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அதுவும் பர்டிகுலராக செகண்ட் ஹாஃப்ல கோர்ட் ரூம்ல வரக்கூடிய சீன்ஸ் எல்லாம் செம ஃபன்னாவே இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாருமே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நவீன் போலிசெட்டியுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவருடைய டைமிங் டைலாக்காக இருக்கட்டும், அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. டெக்னிக்கலி இந்த படம் ஒரு தரமான படம் தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு தரமான படம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூவி பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்கு. ஆனால் எந்த ஒரு OTT பிளாட்ஃபார்ம்லையும் இல்லை, டிவியில தான் அடிக்கடி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்துடைய தமிழ் டப்பிங் வேர்ஷன் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அமேசான் பிரைம்ல தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. IMDbல 10க்கு 7.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அடல் கண்டென்ட்லாம் இல்லை, நீங்க ஃபேமிலியோடயே பார்க்கலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் 2022வது வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான ஜெய ஜெய ஜெயகே அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு காமெடி படம். இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு ரூல்ஸ், ஹீரோயினுக்கு ஒரு ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே பார்ஷியாலிட்டி காட்டி தான் வளர்க்குறாங்க. நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்டது எதுவுமே நடந்தது கிடையாது. அவங்க ஒரு காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அதை முடியாது, நீ வேற காலேஜில் தான் படிக்கணும்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க. அதையாவது ஒழுங்கா படிக்க வச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பாதியிலேயே காலேஜ் நிறுத்திட்டு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அவர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ. ஒரு கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவது நல்லா ஹாப்பியா சுதந்திரமா வாழலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போன நம்ம ஹீரோயினுடைய லைஃப் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி மாறுச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்துடைய கதைக்களத்தை கேட்கும்போது ரொம்ப சீரியஸான ஒரு கதைக்களம் மாதிரி தான் இருக்கும். சொல்லப்போனா இந்த சமுதாயத்துக்கு சொல்லப்பட வேண்டிய சீரியஸா சொல்லப்பட வேண்டிய ஒரு கதைக்களம் தான். ஆனா அதை இவங்க ரொம்ப காமெடி கலந்து சொன்னதுதான் இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த மூவில நடிச்சிருந்த தர்சனா ராஜேந்திரனா இருக்கட்டும், இல்ல பேசில் ஜோசப்பா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்க அந்த ரோலை ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்த்துடைய பெர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லுவேன். இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் வரக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. காமெடி பல இடங்கள்ல சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு தரமான படம் தான். இந்த மூவியை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. IMDbல 10க்கு 7.7 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அடல் கண்டென்ட்லாம் இல்லை, நீங்க ஃபேமிலியோடயே பார்க்கலாம். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் 2023வது வருஷம் ரிலீஸ் ஆன தெலுங்கு படமான மிஸ் செட்டி மிஸ்டர் போலிசெட்டி அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் லண்டன்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல செஃப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு அம்மா மட்டும் தான் இருக்காங்க. நம்ம ஹீரோயின் சின்ன வயசாக இருக்கும் போதே ஹீரோயினுடைய அப்பா அம்மா விட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தினால மேரேஜ் மேலேயே நம்ம ஹீரோயினுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தனக்கு அம்மா மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த அம்மாவும் இறந்து போக தனிமையை ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம ஹீரோயின் வந்து பேசாம நம்ம ஆர்டிஃபிஷியல் முறையில ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டா என்ன, தனக்குன்னு ஒரு துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷனை எடுக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சா இல்லையா, இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுடைய லைஃப்ல நடந்த சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு பாசிட்டிவா பட்ட முதல் விஷயம் இந்த மூவில நடிச்சிருந்த நவீன் போலிசெட்டி, அனுஷ்கா இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரி பல இடங்கள்ல சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அதுவும் படத்துல நவீன் போலிசெட்டி வரக்கூடிய இடங்கள் எல்லாம் செம்ம காமெடியாவே இருந்துச்சு. அவர் ஹீரோயின் கிட்ட பேசக்கூடிய டைலாக்ஸா இருக்கட்டும், இல்ல அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடிய டைலாக்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் செம்ம காமெடியாவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இந்த படத்துல பல இடங்கள்ல காமெடி சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கிளைமேக்ஸ் போர்ஷனை மட்டும் நல்லா எமோஷனலாவே கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க. டெக்னிக்கலி இந்த படம் ஒரு தரமான படம் தான். ஸ்கிரீன் பிளேவை பொறுத்த வரைக்கும் படம் ஆரம்பிச்சதுல இருந்து த்ரூ கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்லா சுவாரஸ்யமாவே கொண்டு போயிருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு தரமான படம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூவியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்கு. IMDbல 10க்கு 7 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அடல் கண்டென்ட்லாம் இல்லை, நீங்கள் ஃபேமிலியோடையே பார்க்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற படம் 2025 வருஷம் ரிலீஸ் ஆன மலையாள படமான அவித்தம் அப்படிங்கிற ஒரு காமெடி படம். இந்த படத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு நபர் தோட்டத்துக்கு நடுவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது நைட் டைம்ல யாருக்கும் தெரியாம ஏதோ ஒரு ஜோடி இல்லீகலாக வீட்டுக்கே தெரியாம மீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அந்த பொண்ணை பார்த்தா ஆல்ரெடி மேரேஜ் ஆன பொண்ணு மாதிரி தான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்த அந்த நபர் வேற ஒருத்தர்கிட்ட சொல்ல அவரும் அடுத்த நாள் வந்து பார்க்கறாரு. அதே மாதிரி இந்த ரெண்டு பேருமே வீட்டுக்கு தெரியாம நைட் டைம்ல மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த மேல் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அந்த லேடி யார் அப்படிங்கிறது தெரியல. இப்ப அந்த லேடி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த கள்ள தொடர்பை வெளியே தெரியப்படுத்தினாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே படத்துடைய கதைக்களம் அப்படின்னே சொல்லுவேன். ஒரு சிம்பிளான ஒரு கதையை எடுத்து அதை முடிஞ்ச அளவுக்கு நீட்டாவே பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவில கிளைமேக்ஸ் போர்ஷன்ல வரக்கூடிய காமெடி எல்லாம் ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுவும் அந்த ரெண்டு பேரும் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க போடக்கூடிய பிளானா இருக்கட்டும், அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நடந்த சம்பவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஃபன்னாகவே இருந்துச்சு. படத்துல நிறைய இடங்கள்ல காமெடி சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நான் சொல்லவே இல்லை. பட் ஒரு சில இடங்கள்ல காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு, கொஞ்சம் ஃபன்னாகவே கொண்டு போயிருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான படம்லாம் கிடையாது. பட் ஒரு டீசன்ட் வாட்ச் மூவி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூவியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்கு. அடல் கண்டென்ட்லாம் இல்லை, நீங்கள் ஃபேமிலியோடையே பார்க்கலாம். இதே மாதிரி சூப்பரான படங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம WoWmoviesTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.